விஜய்க்கு எதிரியே யுவன் தான். கோட்டுக்கு சோலி முடிஞ்சு. முட்டு எல்லாம் கொடுக்க முடியாத பரிதாபத்தில் விஜய் ரசிகர்கள். நடிகர் விஜய் நடிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் த கோட் என்ற படம் பெரும் எதிர்பார்ப்புக்கு மத்தியில் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸாக இருக்கிறது. அதிரடியாக அஜித்தை வைத்து மங்காத்தா படத்தை எடுத்தது போல் விஜயை வைத்து வெங்கட் பிரபு கோட் என்ற படத்தை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியானது. ஆனால் வித்தியாசமான கதை, வித்தியாசமான கெட்டப் என ரசிகர்களை ஹைப்பேற்றிவிட்ட வெங்கட் பிரபு இதுவரை ஒரு உருப்படியான அப்டேட்டையும் வெளியிடவில்லை. மேலும் யுவன் சங்கர் ராஜாவும் அனைத்து பாடலையும் சொதப்பிவிட்டார் என விஜய் படத்திற்கு விஜய் ரசிகர்களே முட்டுக் கொடுக்க முடியாமல் கதறுகின்றனர். அந்த அளவிற்கு அண்ணன் வெங்கட் பிரபு விஜயின் லுக்கையும் தம்பி யுவன் சங்கர் ராஜா பாடலையும் நாஸ்தி செய்து வைத்திருக்கின்றனர். ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சிங்கிள் என விஜய் பாடிய விசில் போடு என்ற பாடல் வெளியானது. அப்போதே பலரும் விசில் போடு பாடல் வைபாகவே இல்லை என கூறி வந்தனர். அதனைத் தொடர்ந்து சின்ன சின்ன கண்கள் என்ற இரண்டாவது சிங்கிள் வெளியானது. அந்த பாடலை ஓரளவு ஏற்றுக்கொண்டு மனதை தேற்றி வைத்திருந்த விஜய் ரசிகர்களுக்கு மூன்றாவது சிங்கிள் என ஸ்பார்க் என்ற ஒரு பாடலை வெளியிட்டனர். இதனை பார்த்த விஜய் ரசிகர்கள் யுவன் சங்கர் ராஜாவை கழுவி கழுவி ஊற்றி வருகின்றனர். அதோடு யுவன் சங்கர் ராஜா தான் விஜய்க்கு எதிரி, இந்த படத்தை ஃபிளாப் செய்து விட்டார் என்றும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். மேலும் வெங்கட் பிரபுவை நம்பி விஜய் இந்த படத்தை கொடுத்திருக்க கூடாது என்றும் வெங்கட் பிரபு டைட்டிலை மட்டும் தாறுமாறாக the greatest of all time என வைத்துவிட்டு வெளியாகும் ஒவ்வொரு அப்டேட்டிலும் இப்படி கோட்டை விட்டு விடுகிறாரே என விஜய் ரசிகர்களே குமுறி வருகின்றனர். மேலும் பாடலை ரசிக்க முடியாமல் போக மிக முக்கியமான காரணமே விஜயின் டீனேஜ் லுக் தான் என்றும் சொல்லப்படுகிறது. ரொம்பவே செயற்கைத்தனமாக கார்ட்டூன் பொம்மை போலவே உள்ளதாகவும் வெங்கட் பிரபு கதையில் விஜயை ரோபோவாக காட்டினால் மட்டுமே ரசிகர்கள் இந்த லுக்குடன் ஒன்றிணைவார்கள் என்றும் மகன் விஜயாக காட்டினால் கதை கந்தலாகிவிடும் என்றும் கூறுகின்றனர். அதோடு விஜய் வெறியர்களான எங்களுக்கே இந்த பாடல் பிடிக்கவில்லை என்றும் சொம்பெல்லாம் அடிக்க முடியாது என்றும் விஜய் மற்றும் யுவன் சங்கர் ராஜா காம்போ செட் ஆகவில்லை, அது உண்மைதான் என விஜய் ரசிகர்கள் தலையில் அடித்துக் கொள்கின்றனர். அதோடு விஜய் ரசிகர்கள் மூன்று பாடலை வெளியிட்டதே போதும், இதற்கு மேல் யங் விஜய் லுக்கை எதிலும் காட்டாதீங்க, நேரடியாக நாங்க படத்திலேயே பார்த்து கொள்கிறோம், ஆடியோ லான்ச், டீசர், ட்ரெய்லர் என கோட் படத்தின் காட்சிகளை காட்டி மேலும் மனசை நோகடிக்க வேண்டாம் என்றும் விஜயின் கடைசி படமாக கோட் மாறிவிடக் கூடாது என்றும் குமுறி வருகின்றனர். இந்நிலையில்தான் யுவன் சங்கர் ராஜாவிடம் கோட் படத்தின் பாடல்கள் பற்றி பல விமர்சனங்கள் எழுகிறது என கேட்டபோது, விமர்சனங்களை விமர்சனங்களாகத்தான் நான் பார்க்கிறேன், நான் எழுதும் சில பாடல்கள் ஹிட் ஆகலாம், சில பாடல்கள் ஃபிளாப் ஆகலாம், அதற்கு என்ன செய்வது, வரும் விமர்சனங்களை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றால் போல் திருத்திக் கொள்வேன் என்றும் பதிலளித்திருந்தார். இதனை பார்த்த விஜய் ரசிகர்கள் படத்தில் ஏதாவது ஒரு பாடல் ஃபிளாப் ஆனால் பரவாயில்லை, ஆனால் படத்தில் உள்ள எல்லா பாடலும் ஃபிளாப் ஆனால் என்ன செய்வது என்றும் யுவன் சங்கர் ராஜாவை பார்த்து மறு கேள்வி எழுப்பி வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.